Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அதே நாமக்கல் சுரேஷ் சுரேஷ் சர்மா என்னதான் பேசுறாருன்னு பார்க்கலாம். சுபத்துவமே பாவத்துவமேன்னு பார்க்கலாம், அதையும் பார்த்துருவோமே. வாங்க வந்து பேசுங்க.
எல்லாம் வல்ல இறை அருளாலே என்னிலும் உயர் ஞானத்தை பெற்று உயர்ந்ததொரு ஜோதிடக்கலையை உணர்வாய் உயிராய் உள்ளார்ந்த மூச்சாய் சுவாசமாய் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட வித்வான்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, ஜாதக பலன்களில் பெரிதும் விஞ்சி நிற்பது நட்சத்திரங்களே என்று ராஜா தேக்கா பேசினதுக்கு அப்புறம் நான் சுபத்துவத்தை பத்தி பேசினா நியாயமா? அவங்க ஒரு நட்சத்திரத்தை பத்தி சொல்றதுக்கே இவ்வளோ நேரம் எடுத்துட்டு இருக்காங்க. நட்சத்திரத்தினுடைய குணம், தன்மை, நட்சத்திரம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? எல்லாம் திதி வார நட்சத்திர யோக கரணத்தை கடக்காமல், பஞ்சாங்கத்தை கடக்காமல் எந்த ஜோசியனும் ஏபிசிடி கூட வர முடியாதுங்க. இது இல்லை எங்க வாதம். திதி வார நட்சத்திரம் யோக கரணம் தான் பாருங்க. இன்னைக்கு என்ன அழகான அற்புதமான திருநாள், ஸ்ரீராம நவமி திருநாள். கம்பநாட்டாழ்வான் சொல்கிறான், ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்துள் பொதிந்து அருமறைக்குணர்வும் அரும் கருமுகில் கொழுந்தெழில் காட்டும் சோதியை திரு உயிரப் பயந்தனள் திருங்கள் கோசலை ஆலிடை பருவம் வந்தை அடைந்தள்ளையில் மா இரு மன்மகள் மகிழ்வின் ஓங்கிட வேய் புனர்பூசமும் விண்ணோர்களும் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளுமே சித்தரும் இயக்கரும் தெரிவை மார்களும் வித்தக முனிவரும் விண்ணோர்களும் நித்தரும் முறை முறை நெருங்கி ஆர்ப்பர தத்துர ஒளிந்து நீ தருமம் ஓங்கவே பிறந்தனன் ராமனே. கம்பநாட்டாழ்வானே சொல்லிட்டான். முதல்ல கிரக சேர்க்கையெல்லாம் சொல்லல, ராமன் பிறந்த காலத்தினுடைய லக்னத்தை சொல்லலாம், ராமன் பிறந்த காலத்தினுடைய நட்சத்திரத்தை சொல்றான். நட்சத்திரம் இல்லாமல் ஒரு மனிதன் இல்லை. ஏன்னா திதி மண்டலம், நட்சத்திர மண்டலம் இவையெல்லாம் நம்மளுடைய கர்ம பதிவினுடைய தாக்கம். நம்மளுடைய அப்பா, தாத்தா, முத்தாத்தா, மூதாதையர் இவர்களுக்கெல்லாம் நம்ம எள்ளும் தண்ணி இறைக்கிறோம். பிதுரு பிதாமக பிரபிதாமகான் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபஹா. இந்த வசுருத்ரர்கள்லாம் எங்க இருக்காங்க, ஆதித்யர்கள்லாம் எங்க இருக்காங்கன்னா பன்னிரண்டு நட்சத்திர மண்டலமாக இயங்குகிறார்கள். ஒரு மனிதனுடைய கர்ம பதிவை உள்வாங்கி அவனுக்கு தரக்கூடியது அந்த நட்சத்திரம். அதெல்லாம் ரைட்டு, எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஓகே, அக்கா சொல்லிட்டாங்க. அக்கா சொன்னதுக்கு மறு வார்த்தையே இல்லை. ஜோதிடத்தில் ஐயா சொன்னார், சம்ஹிதா காண்டத்திலே உலகியல் ஜோதிடத்திலே ஒரு கிரகம் சாரம் பெறும்போது இன்னென்ன பலன்கள் ஏற்படுகிறது.
அது பொருளாதாரத்திற்கோ விவசாயத்திற்கோ தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கோ பூகம்பத்திற்கோ மற்ற பசி பஞ்சம் பட்டினி மழை வளம் இவற்றுக்கெல்லாம் அந்த நட்சத்திர சாரத்தை உள்வாங்கிக் கொண்டு கிரகம் பலன் அளிக்கிறது. நியாயமா ஐயா வந்து அன்னைக்கு முதல் முதல்ல கேட்டப்போ, ஐயா நான் நட்சத்திரத்தில் பேசட்டுமான்னு கேட்டேன். பேரை நோட் பண்ணிட்டு, ஐயா இது ரெண்டும் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு தலைப்பு இருந்தால் கொடுங்க. ஏன்னா நியாயமா என்ன சொல்லியிருக்கணும்னா, ஜாதக பலன்களில் பலன் சொல்ல துணை நிற்பது நட்சத்திரமா இல்ல பலன் சொல்லில் துணை நிற்பது சுபத்துவமா பாபத்துவமான்னு கேட்டிருக்கணும். ஐயா பலன் சொல்லி விஞ்சி நிற்பது என்ன? நம்ம ஒரு ஜாதகம் வந்துருச்சு, ஜாதக கட்டம் பார்த்துக்கிறோம். அந்த காலத்துலலாம் வெறும் ராசி கட்டத்தை போத்து பலன் சொல்லிடுவாங்க. இன்னைக்கெல்லாம் டேட்டா பேஸ் நம்ம கிட்ட இருக்கு. திதி இருக்கு, வாரம் இருக்கு, நட்சத்திரம் இருக்கு, யோகம் இருக்கு, திதி சூன்யம் எல்லாமே நமக்கு தெரியும் ஆப்ல. இதை கடந்த நட்சத்திர பாதசாரத்தையும் டிகிரி வைஸாவும் நாம் பலன் எடுக்கக்கூடிய அளவுக்கு நாம் எல்லாம் வளர்ந்துருக்கோம். வாஸ்தவம் உண்மை உண்மை உண்மை. ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திர சாரத்தினுடைய வழியாக தன்னுடைய அந்த நட்சத்திரத்தினுடைய ஒளியை பெற்று அந்த தனி மனித வாழ்க்கையில் நட்சத்திரம் பலன் செய்யல, நட்சத்திரத்தினுடைய ஒளியை குணங்களை பெற்றுக்கொண்டு அந்த கிரகம்தான் செயல்படுகிறது. அந்த கிரகத்துக்கு மாத்திரமே சுபத்துவம் பாபத்துவம் என்ற தன்மை அது அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. காத்தால ஐயா சொன்ன ஸ்தான பலன்னா என்ன? அப்படியே ஆடி போயிட்டோம் இல்லையா நம்மெல்லாம். சாதாரண பஞ்சாங்கத்தில் இருக்க ஸ்தான பலம். ஆனால் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஷட்பலத்தினுடைய ஸ்தான பலத்தையும் திருக்பலத்தையும் திக்பலத்தையும் ஹோராபலத்தையும் கணக்கிடுறோம். அதுல கூட நத உன்னத பலத்தை கணக்கிட வேண்டும் என்றால் நட்சத்திரத்தினுடைய க நட்சத்திரமானத்தினுடைய தன்மை இருக்கு. ஆயுர்தாய கணிதம் கணிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுல பிண்டாயுர்தாயம், அம்சாயுர்தாயம், நைசர்கிக ஆயுர்தாயம், ரஷ்மிதா ஆயுர்தாயம், இதுல நட்சத்திர ஆயுர்தாயம்னு இருக்கு. பிறந்த நட்சத்திரத்தினுடைய பரமந்திர நாளிகையை வைத்து ஒரு மனிதன் எத்தனை ஆண்டு காலம் வாழ முடியும்? இல்லை இல்லைன்னு நாங்கள் மறுக்கவே இல்லையே. நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு இன்னாருக்கு இந்த தொழில் தான், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த தொழில் அமைப்பில் இருக்க முடியுமா? நட்சத்திரத்தை வைத்து கொண்டே பூர்ணமாக பலனை சொல்ல முடியும். நட்சத்திரம் அடிப்படை. நட்சத்திரம் இல்லாமல் பலன் இல்லை. பிரஷ்ன ஹோரா சாஸ்திரத்துக்கு தேவை. தினவார நட்சத்திரம் முகூர்த்த நாளிகைக்கு நட்சத்திரம் தேவை. பஞ்சாங்கத்தை திறந்தா இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு கணக்கிடாமல் நட்சத்திரத்தை சொல்லவே முடியாது. அதனால தான் ஜென்ம நட்சத்திர வசாத்தே, நாம நட்சத்திர வசாத்தே, லக்ன நட்சத்திர வசாத்தே, ஏ ஏ கிரகாஹா எந்தெந்த கிரகங்கள் இந்த நட்சத்திர சாரத்திலே திதிசார வசாத்தே எந்த திதியில் அமர்ந்திருக்கோ, யோகச்சார வசாத்தே என்ன யோகச்சாரத்தை வாங்கியிருக்கோ, நட்சத்திரச்சார வசாத்தே என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கோ. ஐயா சொன்னாரே, எதிரடை நட்சத்திரத்திலே இருந்தால் சுப பலனை கொடுக்க வேண்டிய கிரகமே பாப பலனை கொடுத்துரும். உண்மைதான், வாஸ்தவம் தான். ஆனால் அந்த கிரகம் தானே செயல்படக்கூடிய காரணத்துவமா இருக்கு. சூரியன் உனக்கு இங்க இருக்கிறதுனால இந்த பலன், சூரியனால் இந்த பலன் தடைபடும், சூரியனுடைய திசை நடக்கிறதுன்னு கிரகத்தை வைத்து பலன் சொல்கிறோமா, சூரியன் உன்னுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு இத்தனாவது நட்சத்திரத்தில் இருக்கு, விதுன்முக நட்சத்திரத்தில் இருக்கு, கேது நட்சத்திரத்தில் இருக்கு, உல்காமுக நட்சத்திரத்தில் இருக்கு, அர்த்தபாதாவில் இருக்கு அப்படின்னு நட்சத்திரத்தை கால்குலேஷன் பண்ணி ச பலன் சொல்றோமா? வந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கறதுல விஞ்சி நிற்பது சுபத்வம் தான். எப்படி ஏ ஏ கிரகா சுபஸ்தானே இதரஸ்தானே பாபாஹா பாப நிரீட்சணவாதே, இப்பேற்பட்டதெல்லாத்துலையும் நீ எந்த விதத்திலேயுமே இருந்தாலோ சுப ஏகாதசஸ்தானே ஸ்திதாயாம் கிரகாணாம் சுபதா பலதா வரதா பவந்தோ அப்படின்னு பதினொன்னாவது இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த பாவாதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அவருடைய பூர்ணமான பலனானது எப்படி வந்து பூர்ண பலனை தருவாரோ அதுபோல மற்ற கிரகங்கள் பலன் தர வேண்டும். அந்த ஒரு தன்மையை நீ உள்ளார்ந்து ஆய்ந்து அதை வைத்து நீ பலன் சொல்லு. நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக கேந்திரம் கோணத்தை பார்த்துட்ட, மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டை பார்த்துட்ட, எல்லாம் ரைட்டு. ஆனால் இந்த ரெண்டு பதினொன்று இவற்றை பார்க்காமல், இந்த பாவாதிபதிகளை பார்க்காமல் அவனுடைய பொருள் சார்ந்த வாழ்க்கை, ஐயா தங்கராஜ் ஐயா சொன்னார், பொருள் சார்ந்த வாழ்க்கைக்கு பலன் சொல்ல முடியாது, அருள் சார்ந்த வாழ்க்கைக்கும் பலன் சொல்ல முடியாது என்று சொல்லி ஜாதக பலனில் பலன் சொல்லுவதற்கு துணை நிற்பது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம், லக்னம், இதெல்லாம் பேஸ். இதை தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா அந்த கிரகங்கள், அந்த கிரகங்கள் நட்சத்திரத்தின் சாரத்தின் வழியாக பலன் எடுக்கணுமேனா அந்த கிரகம், கிரகத்தினுடைய குணம், அந்த குணத்தின் பிரமாதம். அதனால தான் வேதத்திலே சொல்றான், பீட்டம் எஸ்ய தரித்ரீர் ஜரதல கலசம் லிங்கமாகாசமூர்த்திம் நட்சத்திரம் புஷ்பமால்யம். சுவாமிக்கு நட்சத்திரம் வந்து புஷ்பமாலமா இருக்க, பூ எப்படி வாசனையா இருக்கோ தரிச்ச உடனே கிரக கண குசுமம், கிரகங்களெல்லாம் அந்த புஷ்பத்தினுடைய வாசனையை வாங்கிண்டு ஒலியை வாங்கிண்டு நம்மளுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி சந்திரவக்ஞார்க்ய நேத்திரம் வேதம் வக்திரம் ஷடங்கம் தச திசி வசனம் திவ்யலிங்கம் நமாமி அப்படின்னு சுவாமிக்கே அந்த அற்புதமான தன்மையை சொல்றோம். வேதத்தின் துணை கொண்டு வேதத்தினுடைய ஷடங்கத்தினுடைய அங்கமான ஜோதிஷம் வேத பிரமாணத்திலே நட்சத்திர மண்டலச்சாரத்திலே ஆதித்ய மண்டலச்சாரத்திலே வேத இயக்கத்திலே இருக்கக்கூடிய ஜோதிஷ கிரகங்கள் எல்லாம் நட்சத்திர சாரத்தின் வழியாக அவர்களுடைய கர்மாரு கர்மான பலன்களை நட்சத்திரங்கள் தருவது இல்லை, நட்சத்திர சாரங்களை பெற்றுக்கொண்டு கிரகங்கள் தான் செயல்படுத்துகிறது. அப்போ கிரகம் ஒரு ஸ்தானத்துக்கு ஒரு லக்னத்துக்கு லக்ன பாபரா, லக்னத்தினுடைய சுபரா, நைச்சிற்கிக்க சுபரா, நைச்சிற்கிக்க பாபரா, அன்றைக்கு கோச்சாரத்திலே எந்த கிரகம் சுபரா பாபரா அந்த லக்னத்துக்கு ராசிக்கு என்று பார்த்து கொண்டுதான் நாம் பலன் சொன்னால் நம்முடைய பலன் பொய்க்காது. அகில உலக உண்மை ஜோதிட சங்கத்தின் உடைய நோக்கம் உண்மையான ஜோதிடர்களை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பது அந்த நோக்கம். எல்லாவற்றையும் அரவணைத்து கொண்டு போகுங்கள், எதையும் நீங்கள் உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். எந்தரோ மகானுபாவலோ அந்துரிக்கு வந்தனம் என்று சொல்லி இந்த மேடைக்கு வராமல் வெளி உலகத்துக்கு தெரியாமல் எத்தனையோ பேர் எள்ளிய நிமிஷத்திலேயே பலன் சொல்லக்கூடியவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் கிரகங்களை வைத்துத்தான் சொல்கிறார்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த மந்திராச்சல மூர்த்திக்கு என்னுடைய நமஸ்காரம்.
நல்வாழ்த்துக்கள்,
நேத்து வரைக்கும் கும்பாபிஷேகம் ஆகலை மருதமலை மந்திராச்சல மூர்த்திக்கு, அதனால எனக்கு முதல்ல நட்சத்திரம் கொடுத்துட்டார். நேற்று கும்பாபிஷேகம் ஆனவுடனே கிரக பயிற்சி ஆயிடுச்சு. ஐயா நீ இன்னைக்கு வந்தவுடனே நீ சுபத்துவத்தை தான் பேசணும்னு சொல்லிட்டார். ஆக நட்சத்திரத்திலையும் பலன் இருக்கு, சுபத்துவத்திலையும் பலன் இருக்கு என்ற தீர்ப்பை மாற்றி
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். ஓகே, வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். நாங்கள் பேசிக்கிறோம். வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
மாற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தீர்ப்பை சுபத்துவத்திற்கு பாவத்துவத்திற்கே தருகிறோம். பார்த்துக்கலாங்க.